அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனம். அது இப்படியாக சொல்கிறது: குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். குதிரை என்று சொன்னாலே அது என்ன பண்ணும்? யுத்தத்திற்காக அந்த நாட்களில் பயன்படுத்தப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு விலங்குகளில் குதிரை என்பது ஒன்று. அந்த குதிரையை யுத்தத்திற்கென்று சொல்லி பயிற்றுவித்து அதை என்ன பண்ணுவாங்க? அதை வந்து ஆயத்தமாக்குவாங்க. அதே போல் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் யுத்தங்கள் உண்டு. என்ன யுத்தங்கள் அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் நானும் இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு எதிரடையாக பிசாசானவன் அநேக போராட்டங்களை, பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நானும் யுத்த களத்தில் இருப்பதை போல அநேக காரியங்களை கொண்டு வரலாம். ஆனால் ஜெயம் கர்த்தரால கொண்டு வரப்படுகிறது. ஜெயம் கொடுக்கிறவர் ஆண்டவர். அதான் இந்த வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயத்தை தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்க என்ன பண்ணணும்? ஆயத்தமாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று உங்களை நீங்க பலப்படுத்தி கொள்ள வேண்டும். பிசாசிற்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிசாசிற்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க அதற்குரிய பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குரிய பலத்தை யார் தருகிறது என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவர் பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மூலமாக உங்களுக்கு ஜெயத்தை, பரிசுத்தத்தை, விடுதலை தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் சென்று ஒவ்வொரு நாளும் நீங்க ஆவியில நிறைந்து பரிசுத்த ஆவியின் பலத்தை கொண்டு நீங்க செபிக்கும் போது ஒரு புதிய பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். அதன் மூலமாக வருகிற போராட்டங்கள்ல இருந்து உங்களுக்கு ஜெயத்தை தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த உலகத்தின் பிசாசினுடைய தலையை நசுக்கி பாவத்தில் இருந்து, இந்த உலகத்தின் போராட்டங்கள்ல இருந்து, இந்த உலகத்தின் அதிபதிகிட்ட இருந்து இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்திருக்கிறார். அந்த ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கும்போது இந்த நாளில் உங்களுக்கு எதிரடையாக வருகிற எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும், போராட்டத்தில் இருந்தும், வேதனைகள்ல இருந்தும், பலவீனத்தில் இருந்தும், வியாதிகள்ல இருந்தும், ஒருவேளை வழக்குகள்ல இருந்தும் ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளில் ஜெயத்தை தருகிறார். தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையினால ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நினைவில் வைத்து நீங்க ஜெபத்தோடு காரியங்களை செய்யுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய போராட்டங்கள்ல இருந்து, பிரச்சனைகள்ல இருந்து, வியாதிகளில இருந்து, தேவைகளில இருந்து, வழக்குகளில இருந்து விடுதலையை தருவீராக, ஜெயத்தை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.